இது வந்து நாயை தத்து கொடுக்கறதுக்காக ஒரு அறிவிப்பு. இந்த நாயுடைய விவரம் என்னன்னா, ஏறத்தாழ மூணு வயசு, லேப்ரடார் இனத்தை சேர்ந்த நாய். அதை யாரோ அதுக்கு முன்னாடி அந்த நாயை வச்சிருந்தவங்க தெருவில் அவுத்து அந்த நாயை அவலையா விட்டுட்டாங்க, அனாதையா. அது எவ்வளவோ கஷ்டப்பட்டு கடைசியில் ஒரு சில நல்ல உள்ளங்கள் அந்த நாயை அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் அதை ஒரு மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு போய் அதுக்கு முழு பரிசோதனை செஞ்சு அதுக்கப்புறம் அதுக்கு குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சையும் செஞ்சாச்சு. இந்த நாய்க்கு வந்து ஒரு நிரந்தர குடும்பத்தை நாங்கள் தேடின்னு இருக்கோம். நிரந்தர குடும்பம்னா என்னன்னா, அந்த நாய் அந்த வீட்டுக்கு போய போயாச்சுன்னா அதோட ஆயுசு முடிகிற வரைக்கும் அவங்க வச்சு காப்பாற்றுற மாதிரியான குடும்பத்துக்கு தான் நாங்கள் இந்த நாயை கொடுப்போம். முக்கியமாக நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, இந்த இளவட்டங்கள், சின்ன பசங்க, இவங்களுக்கெல்லாம் நாங்கள் முதன்மைக்கு தரதா இல்லை. ஓரளவுக்கு ஒரு முதிர்ச்சி அடைஞ்சு, முதிர்ச்சின்னா வயசுல இல்லை, மனோ ரீதியாக ஓரளவுக்கு நல்லது கெட்டது தெரிஞ்சு, ஒரு நாய்னா என்ன, அதை எப்படி வச்சுக்கணும், அதை வச்சுக்கிறதுக்கு உண்டான மனப்பான்மை, இட வசதி, வாழ்க்கை சூழல், இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு முதன்மை அளிக்கப்படும். நீங்கள் சென்னையில் இருந்தாலும் சரி, சென்னையை சுற்றி இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிலோமீட்டருக்குள்ளே இருந்தாலும் சரி, ஆனால் அந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்கு இந்த நாயை கொடுக்கலான்னு நாங்கள் பார்க்குறோம். முக்கியம் என்னன்னா, நாங்கள் வந்து ஒரு இந்த நாய்க்கு ஒரு நிரந்தர குடும்பத்தை தேடுறோம். இந்த நாயை வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இது லேப்ரடாக் இல்லை ப்ரோ, அது வந்து இதை விட ஹெட் சைஸ் பெருசாக இருக்குது ப்ரோ, இது இவங்களுக்கெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக இதை கொடுக்க மாட்டோம். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு அளவுக்கு முதிர்ச்சி அடைஞ்சவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய தொடர்பு எப்படி உங்களை தொடர்பு கொள்றதுங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுடைய தொலைபேசி எண்ணோ இல்லாட்டி மின்னஞ்சலோட முகவரியோ எதையோ ஒன்று, அதே மாதிரி நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிறத பற்றி உங்களை பற்றி ஒரு சில வரிகள் கீழே போட்டிங்கன்னா உங்களை நாங்கள் தொடர்பு கொள்வோம். பார்ப்போம், இந்த இந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு நல்ல வீட்டை நம்மளால் அமைச்சு தர முடியறதான்னு பார்ப்போம். நன்றி.